ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதை பற்றிய ஒரு உரையாடல் தொடங்கி இருக்கிறது. இது வந்து கடைசியில் வந்து 31ஆம் தேதி கன்னியாகுமரியில் நிறைவு பெறும். அந்த கன்னியாகுமரியிலும் நான் பேச போகிறேன் கருத்தரங்கம். அப்போ வந்து ஒரு வகையில வந்து இந்த உரையாடல் தமிழ்நாட்டில் தொடங்குகிற ஒரு உரையாடலின் ஒரு முதல் நிகழ்ச்சியிலையும் இந்த உரையாடல் மாநில அளவில் நிறைவு பெறுகிற ஒரு கன்னியாகுமரி சிலை முன்னால் பேச போகிற நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளப் போகிறேன். ஆகையினால அந்த வகையில வந்து இது வந்து ஒரு வகையான எனக்கு ஒரு மிக மகிழ்ச்சி தான். இந்த குறியீடுகள் தான் வாழ்க்கை. இந்த மேடையில வந்து 4 திருவள்ளுவர்கள் அமர்ந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி உங்களை பார்த்ததுலேயோ சந்திச்சதுலேயோ. இவங்க ஏன் இந்த மாதிரி நம்ம முன்னால் உட்காந்து நம்மளை இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருக்காங்க, படம் வரைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம திருக்குறளை புரிஞ்சுக்கிறோம். நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, ஒரு மொழியோடைய ஒரு சிறப்புங்கிறது வந்து அதனுடைய தோற்ற தொன்மையில மட்டும் கிடையாது. சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க, உலகத்திலேயே நான் தான் முதல் மொழி, உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் என் மொழியை பேசிதான் பிறந்தான், என் மொழியிலிருந்து தான் எல்லாம் வந்தது அப்படின்னு பேசுற பெருமை இருக்குல்ல, அந்த பெருமை தேவையில்லை. ஒரு மொழியினுடைய ஆகச்சிறந்த உரைகள் என்னன்னா அது தொன்மையா இருக்கணும், அது தொடரும் இளமையோடு இருக்கணும், அதாவது தொடர்ந்து புதுப்பிக்கப்படும். இல்லைன்னா அது வந்து செத்து சுண்ணாம்பு போயிடும், அது போயிடும், காணாம போயிடும், எவனும் பேசுறதுக்கு இருக்க மாட்டான். எத்தனையோ மொழிகள் போயிருக்கு. லத்தீன் மொழி, அந்த மொழியெல்லாம் காணாம போயிடுச்சு. சமஸ்கிருதத்தை இன்னைக்கு யாரு வீட்டில் உட்காந்து யாராவது பேசிட்டு இருக்காங்களா? அதுல 1000 இலக்கியம் இருக்கலாம், ஆனா யார் பேசுறா? இன்னைக்கு உலகத்தில் தமிழ் பேசப்படாத கண்டங்களே இல்லை. எத்தனை நாடுகளில், 100க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்காங்க, எங்க போனாலும் தமிழர்கள் இருக்காங்க. ஆக இது ஒரு உலக மொழியாக வந்துட்டு இருக்கு. இப்ப இதனுடைய தொடர்பு, இதனுடைய என்ன தோற்ற தொன்மை, தொடரும் இளமை, அதுக்கு சில எடுத்துக்காட்டுகள் சொன்னாங்க. சங்க இலக்கியம், திருக்குறள். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு மனுஷன் தன்னுடைய கடைசியில, மனுஷனுக்கு இருக்கிற 2 கை, இந்த 2 கையில ஏதாவது ஒரு 2 விஷயத்தை மட்டும் பிடிச்சிட்டு அவன் போயிடணும், அல்லது அந்த 2 மட்டும் எடுத்து அடுத்த தலைமுறைக்கு அவன் கொடுக்கணும்னு சொன்னா ஒரு கையில சங்க இலக்கியமும் இன்னொரு கையில திருக்குறள் இருக்குன்னு சொல்லுவோம். அதான் வேற எதுவும் இல்லாம தமிழ் வாழ்ந்துடும், யாரும் இல்லாம வாழ்ந்துடும். இதிகாசங்கள், புராணங்கள், சிற்றிலக்கியங்கள், தூது இலக்கியங்கள், அது இந்த இலக்கியம் அந்த இலக்கியம் எது இல்லாட்டாலும் தமிழ். இந்த இரண்டையும் அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும். சரி, திருக்குறள் அது அப்படி என்ன செஞ்சது, ஏன் இதை நம்ம கொண்டாடுறோம், இதுக்கு முன்னால எப்ப இது கொண்டாடப்பட்டது அப்படிங்கிற சின்ன விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நான் இன்னைக்கு வந்து திருக்குறள்ல நிறைய திருக்குறளை மேற்கோள் காட்டி நான் உங்கள்கிட்ட பேசுறதை விட மிக முக்கியமானது திருக்குறளை நாம் ஏன் கொண்டாடுகிறோம், ஏன் கொண்டாடப்பட வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப அதை யார் யாரெல்லாம் கொண்டாடுறாங்க, எதுக்காக கொண்டாடுறாங்க? சென்னையில ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஒருத்தர் இருக்கார், ஆட்டோ ரிக்ஷா டிரைவர். என்னுடைய புத்தகத்தில் அவரை பத்தி எழுதியிருக்கேன்.
அவர் என்ன பண்றாருன்னா, இந்த வண்டியில ஒருத்தர் உட்கார்ந்தவுடனே அவர் ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி ஒரு திருக்குறளை வச்சிருப்பாரு, உரை வச்சிருப்பாரு, ஒரு சின்ன நூலை வச்சிருப்பாரு. இந்த தினம் ஒரு திருக்குறள்னா அன்னைக்குள்ள திருக்குறளை போட்டிருப்பாரு. அவங்க அந்த ஆட்டோல ஏறி உட்கார்ந்தவுடனே அவர் அதை ஆன் பண்ணி விடுவார். அன்னைக்குள்ள அந்த திருக்குறளை அந்த ஒளி அந்த கருவியில சொல்லி அதுக்கு ஒரு எளிய உரை ஒன்று சொல்லுவாங்க. அவர் வந்து அதை பற்றி அவங்களுக்கு அறிமுகப்படுத்திட்டு வண்டி எடுப்பார். இது வந்து தினம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து ஆட்டோவில் தன்னுடைய திருக்குறளை பரப்பிட்டு இருக்காரு. நான் எங்கள் வீட்டு ஏரியாவில் நடந்து இப்படி போகிறேன். அங்கே வந்து டாக்ஸி ஓட்டுநர் சங்கம் போட்டு ஒரு போர்டு போட்டு, அந்த போர்டில் வந்து பக்கத்தில் ஒரு சின்ன பலகை வச்சுட்டு சிலர் வந்து திருக்குறள் நிரந்தரமாக எழுதி வச்சிருப்பாங்க பெயிண்டில், சிலர் வந்து ஒரு கரும்பலகை வச்சு தினம் ஒரு திருக்குறள் எழுதுவாங்க. நான் வந்து இந்த டாக்ஸி டிரைவர்கள் சங்கத்தில் பார்த்துருக்கேன், ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கத்தில் பார்த்துருக்கேன், நூலகங்களில் பார்த்துருக்கேன், பள்ளிக்கூடங்களில் பார்த்துருக்கேன், பேருந்துகளில். நீங்கள் வந்து இந்திய வரலாற்றில் வந்து பேருந்துகளில் எழுதப்பட்ட ஒரு இலக்கியம் இருக்குல்ல, அது திருக்குறள் தான். வேற வந்து ஒரு இலக்கியத்தையாவது பேருந்துல எழுத முடியுமா? சரி, எப்ப எழுதப்பட்டது? முன்னால எழுத வந்து பேருந்து இல்லாதப்ப பேருந்துல எப்படி சார் எழுதியிருக்க முடியும்னு கேட்கிறாரு. என் பேருந்து இல்லைன்னா தேர் இருந்துச்சுல, தேர்ல எழுதியிருக்க வேண்டியதானே. ஆக பேருந்துகளில் எழுதும் காலம் மக்களாட்சிக்காக காத்திருந்தது. இதை ஒரு மக்களாட்சியில் மட்டும்தான் செய்ய முடியும். நம்ம அந்த சிலையை பற்றியும் இந்த ஏன் இந்த சமகாலம் கொண்டாடுகிறது, அந்த கொண்டாடுவதற்கான பெருமிதத்திற்கு உரியவர்கள் யார், அதுக்கு முன்னால திருவள்ளுவரை எப்படி புரிந்து கொண்டிருந்தோம்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த திருவள்ளுவருடைய சிலையுடைய மகத்துவம், திருக்குறளை பேருந்துல எழுதுறது ஏன் முக்கியம், ஆட்டோ ஸ்டாண்டில் எழுதுறது ஏன் முக்கியம், இந்த குழந்தைங்க வந்து இந்த திருவள்ளுவர் உரையில வந்து இங்க உட்கார்ந்துருக்கிறது ஏன் முக்கியம், இந்த படம் வரைஞ்சது ஏன் முக்கியம்னு புரியும். இந்த திருக்குறள் வந்து ஒரு மக்கள் இலக்கியம், மக்களுக்காக பேசுகிற இலக்கியம். இதுல எல்லாம் இருக்கு, அறம் இருக்கு, பொருள் இருக்கு, இன்பம் இருக்கு. இப்ப பொதுவாக நம்ம வந்து இந்திய தத்துவத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதா அறம், பொருள், இன்பம், வீடும்பாங்க. அதை வந்து அறம், பொருள், இன்பம் அப்படிங்கும்போது அறம்னா தர்மம் அப்படின்னா, பொருள்னா அர்த்தம், அர்த்த சாஸ்திரம் மாதிரி, அப்புறம் வந்து காமம் அப்படின்னா காமம், அப்புறம் மோட்சம். அப்ப அறம், பொருள், இன்பம், வீடுன்னு இவர் வந்து 3 முப்பால் தான் வச்சிருக்காரு, தவிர 4 பால் வைக்கல. இப்ப சில கேள்விகள் திருவள்ளுவரை பத்தி கேட்டுக்கிட்டு அதுக்கு விடை சொல்லிக்கிட்டு அதுக்கு பின்னால திருக்குறள் நம்ம பத்தி பேசுவோம். இப்போ ஒரு கேள்வி, திருவள்ளுவர் கடவுள் நம்பிக்கை உடையவரா? கேள்வி. அதுக்கு விடை ஆம். கடவுள் வாழ்த்துனே எழுதியிருக்காரு. அதை அவர் தான் எழுதினாலே நான் நம்புவேன். ஏன்னா கடவுள் வாழ்த்து யாரு சேர்த்தாங்க அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. கடவுள் நம்பிக்கை உடையவரா? ஆமா.
சரி, அவர் வந்து முற்பிறவி, இந்த ஏழு பிறப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்பிக்கை உடையவரா? ஆமா. எழு பிறப்பும் ஏமா புடைத்து அப்படின்னு ஒரு சொல்றதுனால அவர் வந்து அந்த பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். இதை விட வேற வேணாம். அவர் கடவுள் நம்பிக்கை உடையவரானா அதுக்கு விடை ஆமாம்.
ஆமா.
அது முற்பிறவி இந்த மாதிரி விஷயங்களை நம்பிக்கை உடையவரானா அதுக்கும் ஆமாம். இந்த முற்பிறவியில நம்பிக்கை இல்லாத மதம்னு ஒன்றும் மதமே கிடையாது. நீங்க சமண மதத்துல அந்த அந்த நம்பிக்கை இந்தியாவில் உலகத்திலேயே நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா உலகத்துக்கு ஆசியா ஏதாவது ஒரு கொடை அளிச்சதுன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா மதங்களை படைச்சதுன்னா.
7.
நீராவி இயந்திரம் ஐரோப்பால இருந்து வந்திருக்கும், கரண்ட் இன்னொரு இடத்துல வந்திருக்கும், விமானம் இன்னொரு இடத்துல இருந்து வந்திருக்கும், ரைட் பிரதர்ஸ். அதுக்கு நடுவில் நம்ம ஊர்ல ஒரு வாட்ஸ்அப்ல எழுதிருவான், விமானத்தை நம்மால பரத்வாஜர் இவர் தான் கண்டுபிடிச்சாரு எழுதி வச்சிருப்பான். அதை நம்ம நம்ப வேண்டியதுதான். வாட்ஸ்அப்ல வரலாறு தான் எழுதுவாங்க. ஆக நம்ம வந்து ஆசியாங்கிற கண்டம் இருக்குல்ல, இந்த ஆசியா கண்டம்னா சீனா, ஜப்பான் எல்லாம் உள்பட இந்தியா அதில் குறிப்பிடுவா.
இந்தியா.
இங்க பாலஸ்தீனம், சட்ட இடத்துல சிரியா எல்லாம் சேர்ந்த இந்த ஆசியா உலகத்துக்கு அளித்த ஒரு பெரிய கொடை இருக்குன்னா, இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய மதங்கள் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எல்லா மதங்களும் உற்பத்தி ஆனது இங்கேதான்.
மதத்தை
இன்னும் சொல்ல போனா அந்த வேதங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற வேத இலக்கியம் எழுதப்பட்டது இங்கேதான். அதுக்கு பின்னால் ஆசீவகம், சைவம், வைணவம், வைதீகம் எல்லாம் என்னத்து வகையா அது ஒரு மதமா அல்லது நம்பிக்கை மரபான எதை எடுத்தாலும் உற்பத்தியானது இங்கே. சரி, மிஷினரி ஒரு மதத்தை பரப்புறதுக்காக ஒரு குழுமை அமைச்சு அதுக்கு வந்து ஒரு குரு, ஒரு மாதிரி ஒரு ஞானி, அவர் வந்து ஒரு அவர் வந்து தான் இவர் வந்து இதெல்லாம் அவர் சொல்ற அந்த ஞானத்தை கொடுத்தவர் அப்படின்னு சொல்றது வந்து புத்த மதத்துல வரும். அந்த புத்த மதத்தை பரப்புறதுக்காகத்தான் மடங்கள் அமைச்சு பரப்ப ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில வந்து பௌத்த மதம்ங்கிறது இந்த பரப்புதலை மிஷினரிங்கிறத வச்ச ஒரு மதம், அது பௌத்த மதம். அப்புறம் சமண மதம், அதே மாதிரிதான் மகாவீரர், அப்புறம் கிறிஸ்தவ மதம், அதுக்கு முன்னால யூத மதம், அப்புறம் இஸ்லாம். இதுல ஏதாவது ஆசியாவுக்கு வெளியில தோன்றிருக்கா?
எதுவுமே இல்லை.
இந்த உலகத்துக்கு ஆசியா கொடுத்தது மதங்கள்.
மதம்.
அதனால நிறைய சண்டையும், அதனால நிறைய புனித நூல்கள் இங்கதான் எழுதப்பட்டிருக்கு. இன்னைக்கு ரத்த களரி இங்கதான், காசாதான். இந்த பாலஸ்தீனத்தில் நீங்க எந்திரிச்சு உண்மையிலேயே உங்களுக்கு மனசாட்சி நிற்க முடியாது. அப்படிப்பட்ட எல்லா பொருட்களையும் எங்கேயும் பார்த்துருக்கிறோம். இதுக்கு நடுவுல அந்த காலத்துல நம்ம இன்னைக்கு என்ன வச்சிருக்கோம், இது வந்து கிமு 31 தானே வச்சிருக்கோம். திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு ஒரு கணக்கு வைக்கிற ஒரு கான்செப்ட் வந்தது. இன்னைக்கு வந்து திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால், கிறிஸ்தவத்துக்கு கொஞ்சம் முன்னால் பிறந்தவர் அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு வச்சு திருவள்ளுவர் ஆண்டு வச்சிருக்கோம். நீங்க எந்த வகையில பார்த்தாலும் திருவள்ளுவர் மத நம்பிக்கை உடையவராக இருந்தாலும் அவர் தமிழ் இருந்தாலும் தன்னை எங்கேயுமே அடையாளம் காட்டிக்கல.
ஒவ்வொருத்தரும் திருவள்ளுவம் திருக்குறளும் விவிலியமும் அப்படின்னு ஒருத்தர் புத்தகம் எழுதிப்பார். பைபிளையும் அதையும் திருக்குறளும் குரானும் அப்படின்னு அதை ஒருத்தர் கம்பேர் பண்ணி எழுதிப்பார். இன்னும் சிலர் என்ன பண்ணுவானுங்க, திருக்குறள் வந்து வேதங்களின் சாரம் அப்படின்னு ஒரு ஆள் கிளப்பி விடுவாரு. அப்புறம் திருவள்ளுவருக்கு ட்ரெஸ் வந்து போட்டு விட்டு அந்த ட்ரெஸ் காவி ட்ரெஸ்ஸா போட்டு விடுவாங்க. நான் வந்து அதான் தொடர்ந்து நான் எதனால திருக்குறளை பற்றி இயக்கிக்கிட்டு இருக்கேங்கிறத விளக்கி சொல்றேன். திருவள்ளுவரின் வேட்டியின் நிறம் வெண்மை, வெண்மை மட்டுமே. திருவள்ளுவருடைய வேட்டிக்கு இந்த வெள்ளை கலரை தவிர வேற எந்த கலரையும் பூசவே முடியாது. இல்லைன்னா பூசுறவே தப்பு பண்றான். அவருடைய வேட்டியின் நிறம் வெண்மை. வெண்மைங்கிறதான் அந்த ஒரு தூய்மை. அவர் வந்து எந்த மதம், எந்த கடவுளுடைய குறிப்பிட்ட பெயரையும் சொல்லல. இப்ப சிலர் அம்மா அம்மா இடையில குறுக்க பேசாங்க,
கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருங்க எல்லாரும். இடையில பேசாதீங்க, அமைதியாக இருங்க.
குறுக்க பேச வேணாம். அப்ப நீங்க வந்து அவர் வந்து என்ன சொல்ல வந்தாரு, சிலர் வந்து நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா எந்த குறிப்பிட்ட பேர் சொல்லே இருக்காது. அதிகமா தமிழ்நாட்டில் எழுதியிருக்காரு தமிழ்ங்கிற சொல்லு, தமிழ்ல எழுதியிருக்காரு தமிழ்ங்கிற சொல்லு இருக்காது, தமிழ் மொழியினுடைய பெயர் இருக்காது. சேர சோழ பாண்டியர்லாம் இருந்திருப்பாங்க, எந்த அரசனுடைய பெயர் இருக்காது. மதுரை இருந்திருக்கும், அப்புறம் கொற்கை வஞ்சி தொண்டி இதெல்லாம் பெருசெல்லாம் இருந்திருக்கும், எந்த நகரத்துடைய பேர் இருக்காது. பொன்னி ஆறு வைகை ஆறு இந்த ஆறெல்லாம் ஓடி இருக்கும், எந்த ஆறுடைய பேர் இருக்காது. எந்த நகரத்தின், எந்த ஆறின், எந்த மன்னனின், யாருடைய பேர் இருக்காது. இதை வந்து இதுல இருந்து சிலர் என்ன கண்டுபிடிப்பாங்க, இதுல வந்து ஆனாலும் அவர் வந்து அடையாளப்படுத்துறாரு அப்படின்ட்டு ரெண்டு மூணு விஷயத்த நம்ம ஆளுங்க தொடர்ந்து உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நம்ம பொதுவா நம்ம வந்து நீங்க கவனிச்சீங்கன்னா உருட்டுறான் அப்படின்னு சொல்ற நம்ம பேசுறோம் முகநூல்ல பொதுவா பேசும்போது நல்லா உருட்டுறான்டா அப்படிங்கிறப்பல இது மாதிரி தொடர்ந்து உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த உருட்டுறவங்க எதை வச்சு உருட்டுவான்னு கேட்டீங்கன்னா, இந்த திருக்குறள் நமக்கு அடையாளப்படுத்தப்பட்ட போது அவரை வந்து ஒரு நாயன்மாரா ஒரு ஒரு கிட்டத்தட்ட நான் வந்து அவரை வந்து ஒரு ஒரு துறவி மாதிரி ஒரு பெரிய ஞானி மாதிரி கட்டமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அப்ப வந்து இதை எதிர்த்து எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் நாங்கள் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நான் வந்து ஒரு பொது நிலைப்பாட்டை எடுத்து நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். அது பல இடங்களில் பதிப்பாயிருக்கு. திருக்குறளை உலக பொது மறை என்று சொல்வதை விட உலக பொது முறை என்று சொல்ல வேண்டும் அப்படின்னு பேசுறேன். அப்ப நீங்க கேட்கலாம், பொது மறைன்னு சொன்னா என்ன சார், பொது முறைன்னு சொன்னா என்ன? மறைக்கும் முறைக்கும் வித்தியாசம். ஏன் வந்து அந்த மறைங்கிற சொல்ல நான் எதுக்குறேன்னு சொன்னா, இந்த மறைங்கிற சொல்ல வந்து கோர்த்து விட்டதுனாலதான் மறைன்னு சொன்னா எதனுடைய தமிழாக்கம்? மறை என்ற சொல் வேதம் என்ற சொல்லினுடைய தமிழாக்கம். இப்ப என்ன சொல்றோம், நால் வகை வேதம். உடனே என்ன பண்ணோம், நான் மறை, நான் மறை, நான் மறை. அப்ப மறை பொருள் மறை அப்படின்ட்டு இதை வந்து ஒரு உலக பொதுமறை, எல்லாருக்கும் எல்லா காலத்துக்கும் பொருந்துறதுனால ஒரு முஸ்லீம் படிக்கலாம், ஒரு கிறிஸ்தவர் படிக்கலாம், எல்லாரும் படிக்கிறதுனால இது உலக பொதுமறைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க பொதுமறைன்னு சொன்னாலும் இந்த திருக்குறளை பிரிண்ட் பண்ணும்போது தெய்வ புலவர் திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த தமிழ் வேதமாகிய திருக்குறள் தான் பிரிண்ட் பண்ணிட்டாங்க.
யாழ்ப்பாணத்துல பிரிண்ட் பண்ணும்போது நீங்க யோசிச்சு பாருங்க, தெய்வ புலவர் அவரை தெய்வமாக்கிறோம். ரெண்டு திருவள்ளுவ நாயனார் அப்படின்னா அவர் ஒரு நாயன்மார்கள் ஆக்கிறோம், ஒரு சைவமாக்கிறோம். அப்புறம் தமிழ் வேதமாகிய, அப்ப அதை வேதமாகிறோம், தமிழ் வேதமாகிய அருளி செய்த அப்படின்னா திருக்குறள். அப்ப நம்ம என்ன நினைச்சோன்னா, அவங்கள்ட்ட மனசுல தப்பு ஒண்ணு கிடையாது. அவங்க என்ன நினைச்சுப்பாங்க, இது ஒரு வேதத்துக்கு இணையானு சொன்னதுனால அதை நமக்கு பெருமை சேர்க்கிறதா நினைச்சு, அந்த பெருமை சேர்க்கிறதா நினைச்சிட்டு இவங்க வந்து தமிழ் வேதம் சொல்றாங்க. ஆனால் நான் அதில் முரண்பட்டு நிற்கிறேன். ஏன் அதில் முரண்பட்டு நிற்கிறேன்னு சொன்னா, இப்படி வேதம் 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 கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி இடையில வந்து திருவள்ளுவரை கையகப்படுத்துகிற முயற்சி தொடர்ந்து பார்க்கணும். திருவள்ளுவர் மேல நம்ம கையகப்படுத்துறதுன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, பஸ்ல ஏறணும்னு துண்டை போட்டு வைப்பாங்க. ஊர்லாம் பஸ்ல ஏறணும்னா பஸ் கிளம்புறதுனால ஜன்னல் வழியா ஒரு துண்டை போட்டு விடுவாங்க. இப்போ துண்டை போட்டா ஏற்கனவே ஒரு ஆள் உட்கார்ந்துருக்காருன்னு அர்த்தம். உடனே இது மாதிரி திருக்குறள் மேல ஒரு துண்டை போட்டு விட்டோம்னா அந்த துண்டோடைய கலர் என்னங்கிறது ரொம்ப முக்கியம். பச்சை துண்டை போடுறாரா, ஒரு சிவப்பு துண்டை போடுறாரா, அல்லது காவி துண்டை போடுறாரா. நான் ஒரு தடவை சென்னை விமான நிலையத்தில் ஒரு நான் தேர்தல் கமிஷன்ல வேலை பார்க்கும்போது ஒரு 7-8 வருஷம் 9 வருஷம் இறங்கி நைட்டு இறங்கி வர்றேன். ஒரு சிலையை திடீர்னு பார்த்தேன், என்ன சிலை முதல்ல இல்லையேன்னு சந்தன கட்டையிலையோ அல்லது வேற ஏதோ மரக்கட்டையில செஞ்சிருக்காங்க, ஒரு பெரிய சிற்பம். அதுல வந்து திருவள்ளுவருங்கிறது புரியுது, கீழே ஒரு திருவள்ளுவருடைய சிற்பம். அந்த திருவள்ளுவருடைய சிற்பம் வந்து ஒரு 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 தேர் ரதம். அந்த தேர்ல வந்து தேரை ஓட்டுறவர் திருவள்ளுவர். எனக்கு பார்த்தவொடனே தெரிஞ்சிருச்சு, ஆஹா திருவள்ளுவர் தேர் ஓட்டுறாருன்ட்டு தாடி வச்சிருக்காரு. அப்புறம் அதை இழுக்கிறது குதிரை. அதை வந்து அந்த உட்கார்ந்து இருக்கிறது இருக்குல்ல, அந்த நம்ம நீங்க மகாபாரதத்துல வர அந்த தேர் படம் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா, கிருஷ்ணர் ஓட்டுவாரு, உள்ள அர்ஜுனர் நின்றுட்டு இருப்பாருல குதிரை ஓட்டுறது. அந்த இவர் அர்ஜுனர் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல திருக்குறள் ஒரு நல்லா ஒரு பலகை மாதிரி போட்டு ஒரு இது மாதிரி போட்டு இது மேல ஒரு திருக்குறள் இருக்கு. அந்த திருக்குறளை வச்சுட்டு திருவள்ளுவர் ஓட்டுறாரு. அவர் கையில ஒரு சவுக்கு இருக்கு, குதிரை அடிக்க போறாரு. நான் பார்த்தவொடனே என்னடா அது வேறு வில்லங்கமா இருக்குன்ட்டு நான் எழுதி போட்டேன். எல்லாம் சென்னை டெல்லியெல்லாம் கான்டாக்ட் பண்ணி இந்த துறை கிறையெல்லாம் யாரா எவன்டா வச்சது அப்படின்னு கேட்டேன். ஒண்ணு திருவள்ளுவர் சம்மந்தம் கிடையாது, திருவள்ளுவர் குதிரையும் ஓட்டல, குதிரையை கட்டாயம் சவுக்கு வச்சு அடிக்க மாட்டாரு. ரெண்டாவது வந்து நீ யாரு இவர் குதிரையை ஓட்டினாரு, இதுல ஓட்டினாரு, தேர்ல ஓட்டினாரு, அதுல வந்து நீ எனக்கு இதெல்லாம் ஞாபகப்படுத்துது, பகவத்கீதையே எனக்கு வந்து மகாபாரத போரையும் குருட்சேத்திர போரையும் எனக்கு ஞாபகப்படுத்துது, இது வந்து ஒரு துண்டு போடும் முயற்சி அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவித்து அதை எடுத்துட்டாங்க. நீங்க இது ஏன் இதை செய்யப்படுகிறது, தொடர்ந்து செய்யப்படுகிறதுனா, திடீர்னு வந்து பார்த்திருப்பீங்க, ஒரு 10 வருஷம் இவர் சொன்னார் பார்த்தீங்கன்னா, நாட்டுக்குரல் அப்படிங்கிற பேர்ல ஒரு 7 பாட்டு எல்லாம் நாட்டுப்புற பாடலா இருக்கும். ஆடி தீர்த்துட்டான். தாஜ்நூர் இசையமைச்சிருந்தாரு. அதுல கிறிஸ்தவ மதத்தை தெரிஞ்சவர்கள், இஸ்லாம் மதத்தை எல்லாரையும் வச்சு இந்த பாட்டு நான் போட்டேன். 7 பாட்டு, 7 பாட்டு நீங்க யூடியூப்ல போய் பார்க்கலாம். அதுல ஒரு பாட்டுக்கு வந்து நம்ம புதுக்கோட்டையில கலெக்டரா இருக்க கவிதா ராமு டான்ஸ் ஆடினாங்க. அது லட்சக்கணக்கில் மக்கள் பார்த்துருக்காங்க. கம்மாக்கரை கதிரடிக்கும் வெட்டில் ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு நான் எழுதுனது 7 பாட்டு. அதை வந்து நாங்க ஏன் எழுதுனோம் அப்படின்னு சொன்னா, அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னால தமிழ்நாட்டுக்கு வந்து வடநாட்டை சேர்ந்த உத்தராகண்டை சேர்ந்த ஒருத்தர், ஒரு அரசியல்வாதி, அவர் ஒரு இயக்கத்தை சேர்ந்தவர், ஒரு இயக்கத்தினுடைய இதழுக்கு ஆசிரியராக இருந்தவர். அவர் வந்து திருவள்ளுவருக்கு ஒரு சிலை செய்யறார். இந்த கரூர் சைடுல ஒரு சிலை செய்யறாங்க. அந்த சிலையை வந்து எடுத்து ரயில்ல ஏத்துறாங்க. ரயில்ல ஏற்றி எல்லாரும் பச்சைக்கொடி காட்டி அந்த ரயிலை வழி அனுப்புறாங்க. இந்த திருவள்ளுவர் சிலையை வந்து உத்தராகண்ட்ல போய் ஹரித்துவாருக்கு எடுத்துட்டு போறாங்க. ஹரித்துவார்ல போய் அந்த சிலையை வைக்க போனோம்னா அந்த ஊர்க்காரங்க இவர் எடுத்து போயிட்டாரு, இவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காரு. உடனே கேட்குறாங்க, யாருடைய சிலையா அது அப்படின்னு கேட்டாங்க. இது திருவள்ளுவர் சிலை, தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அறிஞர் அப்படின்னு. அப்ப அந்த திருவள்ளுவரை அவங்க கேட்டதை வந்து அவர் என்ன ஜாதி அப்படின்னு கேட்டு இந்த திருவள்ளுவர் சிலையை ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. வச்சு அந்த ஏரியாக்காரங்க வந்து நோய் அவர் யாருன்னு தெரியாதையா, அதெல்லாம் முடியாதையா, ரெடியா திருவள்ளுவர் சிலையை வச்ச இடத்துல இருந்து எடுத்துட்டாங்க. இன்னொரு இடத்துல கொண்டு போய் வச்சாங்க. அது வந்து சங்கராச்சாரியா ஆசிரம் சவுக்குன்னு வந்து ரொம்ப தூரத்துல இருக்கு, அது பக்கத்துல கூட கிடையாது. அதுக்கு போற வழியில வந்து ஒரு முனை, இப்ப நம்ம போறோம் கிரீம்ஸ் ரோடு இருக்கு, அப்போலோ போற இடத்துல அந்த கிரீம்ஸ் ரோடு வந்து ஒரு கார்னர் மாதிரி இருக்குல்ல, அல்லது அண்ணா சிலை அந்த அந்த கார்னர் மாதிரி இருக்குல்ல, நம்ம ஓமந்தூர் ரோடு ஆஸ்பத்திரி பக்கத்துல இருக்குல்ல, அது மாதிரி ஒரு சதுக்கம். என்னவா அந்த சவுக்குல வந்து அதுக்கு பேர் சங்கராச்சாரியா சவுக்குன்னு பேர். அங்க போய் இந்த சிலையை வச்சிருக்காங்க. அந்த ஏரியாக்காரங்களே அவர் என்ன ஜாதி தெரியலையா, அவர் கேள்விப்பட்டோம்யா, கூகுள் பண்ணி பார்த்தோம்யா, அவர் வந்து தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவரையா, போய் அங்கே வைக்கக்கூடாது கிளம்பி. ஸோ கடைசியில் எங்கேயுமே திருவள்ளுவர் சிலையை வைக்க முடியாம இங்கிருந்து எடுத்துட்டு போய் கொடியெல்லாம் காமிச்சு விட்டு எடுத்துட்டு போய் அதை ஒரு மூட்டையில கட்டி கருப்பு பிளாஸ்டிக் பேப்பர்ல கட்டி ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு கெஸ்ட் ஹவுஸ்ல போட்டாங்க. கூகுள் பண்ணி பாருங்க, ஹரித்துவார் திருவள்ளுவர் சிலை அப்படின்னு போட்டு இமேஜ் போட்டீங்கன்னா இமேஜ் வரும், இமேஜ் போட்டால் கிடக்கும். அதை நான் பார்க்குறேன் ஒரிசாவில் வந்து. அப்போ நான் வந்து துணை தலைமை செயலாளராகவும் நிதித்துறை பொறுப்புலையும் 4-5 புக்கில் இருக்கேன். இதை பார்த்துட்டு எனக்கு தூங்கவே முடியல. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்கும். திருவள்ளுவர் வந்து இவங்க இதை சொன்னாரா, எனக்கு வந்து சிலையை வைங்கடான்னு. அவராக இருந்தவரை வந்து இவ்வளவு உலகம் ஃபுல்லாக அறிஞ்ச அவர் வந்து எதுக்கு நீ செஞ்ச? அதுக்கு பின்னால் வந்து திருவள்ளுவருக்கு நான் மணல் சிற்பம் எழுப்ப ஆரம்பிச்சேன். எங்க? அதே பூரியில, ஒரிசாவில். அதுக்கு பின்னால மாமல்லபுரத்துல, சென்னையில, கோவாவில், திருவனந்தபுரத்துல, இந்தியாவில் உள்ள எல்லா கடற்கரையிலும் வைக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம திருவள்ளுவரை ஜனநாயகப்படுத்துவதற்காக காதல் பாடல்களை எழுதி நாரத கான சபாவை, எந்த சபான்னு பாருங்க, வேற சபை. அவங்க கேட்கறாங்க, என்ன என்ன இது என்ன பாட்டுன்னு, திருக்குறளை பத்தியா அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பயங்கரமா டான்ஸ் ஆடி பாடுவோம்னு சொன்னா அவங்க அரட்டி ஆயிடுவாங்க. அந்த ஏரியால வாடகைக்கு கொடுக்குறதே கூட ரொம்ப யோசிப்பாங்க. அந்த அந்த இது அது வந்து இதெல்லாம் அந்த கர்நாடக இசையெல்லாம் நடக்கிற ஒன்று. அதுக்கு நான் வந்து போலீஸ் அதிகாரிலாம் சொல்லி சார் வந்து பாட்டு எழுதியிருக்காரு திருவள்ளுவரை பத்தி அப்படின்னு சொல்லி அனுமதி வாங்கிட்டா 1200 பேர் கூட்டம் தாங்க உட்கார கூட இடம் இல்லை. அது வந்து திருவள்ளுவர் எழுதிய காதல் பாட்டு.
இதில் ஏன் வந்து செய்யணும்னு சொன்னீங்கன்னா, இதுக்கு எதிர்வினை திருவள்ளுவரை. அதனால அதுக்கு பின்னால நான் திருக்குறளை பற்றி பன்மாய கள்வன் ஒரு புத்தகம் பிரபஞ்சன் வந்து அதுக்கு அணிந்துரை எழுதியிருக்காரு. பிரபஞ்சன் எழுதியிருக்காரு. பிரபஞ்சன் நான் மிகவும் மதிக்கிற ஒரு எழுத்தாளர். அவர் அதில் எழுதியிருக்காரு, இந்த திருக்குறளுக்கு பாலகிருஷ்ணன் எழுதியிருக்கும் கவிதைகளை படித்தால் திருவள்ளுவர் படிக்க நேர்ந்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். திருவள்ளுவர் பாலகிருஷ்ணனை பாராட்டு. இதை விட எனக்கு வாழ்க்கையில வேற என்ன வேணும்னு சொல்லுங்க, எனக்கு வேற என்ன வேணும்? இந்த கவிதைகளை திருவள்ளுவர் படித்தால் பாலகிருஷ்ணனை பாராட்டுவார்னு பிரபஞ்சன் ரைட்டு என்னை மகிழ்ச்சியே படுத்தினார் வச்சுக்கணும். அதுவா பிரபஞ்சன் என்னை மகிழ்ச்சி படுத்தினா ஒன்றும் அவருக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது. அவர் எனக்கு பர்சனலாக அவ்வளவு தெரியாது. அவ்வளோ நான் தமிழ்நாட்டுக்கு வெளியில இருக்கேன். அவர் சொன்னார், படிச்சா பாராட்டுவார். இப்படி ஒரு தீயான்னு ஒரு புக் போட்டேன்.
இப்படி ஒரு
இப்படி ஒரு தீ, இது எல்லாமே காதல் கவிதை தான். பயங்கரமா வாட்ஸ்அப், முகநூல், இந்த பீரியட் இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்களுடைய பாட்டு. இது ஏன் சொன்னீங்கன்னா, திருவள்ளுவரை சாமியார் கீமியார் என்றால் எனக்கு கெட்ட கோபம்.
சாமியார்
திருவள்ளுவரை ஒரு மனிதனாக, ஒரு மாபெரும் கவிஞனாக முன்னிறுத்துவது அப்படிங்கிறதா என்னுடைய குறிக்கோளா நான் தொடர்ந்து இயங்குகிறேன். இந்த ப்ராசஸ்ல இதை பொது மறை இல்ல பொது முறைன்னு சொல்லணும்னு சொன்னா, மறைங்கிற சொல்லுக்கும் முறைங்கிற சொல்லுக்கும் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்க.
வித்தியாசம்
மறை அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து தமிழ்ல வந்து மறைங்கிறது ஒரு பெயர்ச்சொல். அதை நீங்க ஒரு பெயர் சொல்ல எடுத்தீங்கன்னா அது வந்து வேதம் என்ற சொல்லினுடைய மறை பொருள் அப்படின்னா, வேத் அப்படிங்கிற சொல் வந்து வேதுங்கிற அந்த பிறப்பு, அந்த சொல்லினுடைய மூலம் என்னன்னு கேட்டீங்கன்னா டு ரிவீல் it self. எது ரகசியமாக பொதிந்து வைக்கப்பட்டிருந்ததோ அது தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது. அதை வெளிப்படுத்துறது ஒருத்தர் வியாசரா இருக்கலாம், அல்லது இன்னொருத்தர் வந்து சரஸ்வதினு சொல்லலாம், இன்னொருத்தர் வந்து குரான் எழுதுறவன்னு சொல்லலாம், இன்னொருத்தர் பைபிள்னு சொல்லலாம், பழைய ஏற்பாடுன்னு சொல்லலாம், புதிய ஏற்பாடுன்னு சொல்லலாம். எப்பயுமே ஒரு மதத்தின் மறை நூல் என்பது அது அதை புதிந்து வைக்கப்பட்டிருக்கிற ரகசியங்களை வெளிப்படுத்துவது, அல்லது ரகசியம் வெளிப்படுவது, அதுக்கு பேர் தான் வேதம். அதனாலதான் அது மறை. அதனாலதான் அது வந்து வேத பொருள்ங்கிறது மறை பொருள் அப்படின்னு. மறை பொருள்னா ஒரு ரகசியம், அது வந்து யாருக்கும் புரிஞ்சிடாது, அதுக்கு ஒரு வியாக்கியானம் வேணும், அதை விளக்கி சொல்லணும்.
ஓகே.
ஆக மறை. நான் கண்டுபிடிச்சது என்னன்னு கேட்டா, பொதுவா இந்த வாழ்க்கையில பாத்தீங்கன்னா மறைவாக இருக்கும் அல்லது மறையாக இருக்கும். மறைனா பெயர் சொல்ல வந்து வேதம். இதே வந்து வினை சொல்ல பாருங்க, மறை அப்படின்னா ஹைடு, மறைச்சு வை.
மறை.
திருவள்ளுவரே சொல்வாரு, ஒரு ஒரு புதல் ஒரு வேடன் வந்து மறைஞ்சிருந்து ஒரு பறவையை அடிக்கிறது மாதிரி எழுதுவார் திருவள்ளுவர். அப்ப மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன அப்படின்னு பாட்டு பார்த்துருக்கீங்களா?
மர்மம் என்ன?
அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படி தூண் சைட்ல இருந்து அப்படி மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, மறைஞ்சிருந்து வர்றதுங்கிறது மறை பொருள். அந்த மறைஞ்சிருந்து தாக்குறது, இதெல்லாம் வந்து மறை. இதை வினை சொல்ல எடுத்தீங்கன்னா ஹைடு, ஹிடன்.
ஓகே.
பெயர் சொல்ல எடுத்தீங்கன்னா அது ஒரு வேதம், அதாவது ஒரு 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 ஆன்மீக படைப்பு.
ஆனா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, மறையாக அல்லது மறைவாக இருக்கும் எதுவும் பொதுவாக இருக்காது. பொதுவாக இருக்கு எதுவும் மறைவாக இருக்கவே இருக்காது. ஒண்ணு பொதுன்னு சொன்னா அது இங்கேதான் இருக்கும். அது பொது உடைமை, அது பொது பொருள், அது எல்லாருக்கும் புலப்படும், அது இங்கு இருக்கும். சமய இலக்கியம் இல்லை அது. சமயம்ங்கிறத நீங்க வந்து ரெண்டு வகையா எடுக்கலாம். சமயம்னா ரிலிஜியன், சமயம்னா நேரம். காலம், இடம் என்ற இரண்டு எல்லைகளும் வென்று இருப்பதனால்தான் அதுக்கு பேர் யூனிவர்சல் லிட்ரேச்சர். இதை ஏன் உலக இலக்கியம் சொன்னா, இந்த நிலம், காலம் அப்படிங்கிற ரெண்டு பரிமாணத்தையும் அது கட்டுடைக்குது. அன்னைக்கு எழுதுன இன்னைக்கு பொருத்தமா இருக்கு. அன்னைக்கு எழுதுன குறளுக்கு நான் இன்னைக்கு காதல் கவிதை எழுதுறேன். அன்னைக்கு எழுதுன குறளை வச்சு இன்னைக்கு வாட்ஸ்அப் போடுறான். இன்னைக்கு அந்த குறளை வச்சு இன்னைக்கு சினிமாவுக்கு பாட்டு எழுதுறோம். அன்னைக்கு சொன்ன நியாயம் இன்னைக்கு நியாயம் கரெக்டா இருக்கு. அப்ப சொன்ன அமைச்சருக்கு சொன்னது இப்ப சொன்ன அமைச்சருக்கு சொன்னதும் பொருத்தமா இருக்கு. நீதிமன்றங்களுக்கு பொருத்தமா இருக்கு. அரசருக்கு சொன்னது யாருக்கு சொன்னதுனாலும் திருக்குறளுடைய சிறப்பை என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை பொதுவாக வைத்தது. சரி, பொதுவாக வைக்காமல் ஒரு அறம் இருக்குமா அப்படின்னா இருக்கும். நீங்க போய் மனுஸ்மிருதியை படிச்சு பாருங்க, அல்லது பகவத்கீதையை படிச்சு பாருங்க. நீங்க வந்து அதை என்ன சொல்லும், இது வந்து பிராமண தர்மம் அப்படின்னு, இது சத்திரிய தர்மம் அப்படின்னு, இது வந்து வைசிய தர்மம் அப்படின்னு, இது வந்து சூத்திர தர்மம். ஒரு 4 வகை வர்ணத்துக்கும் அவனுடைய பிறப்பின் அடிப்படையில் தனித்தனியான ஒரு தர்மம் இருக்கு. அதனாலதான் கிருஷ்ணன் சொல்வார் வந்து, உன் முன்னால இருக்கிறது உன் சொந்தக்காரன், உன்னுடைய சொந்தக்காரனா கூட நீ அவனை நீ அடிக்கணும். ஏன்னு சொன்னா நீ வந்து அறம், இந்த அறத்தை காப்பாத்துறதுக்காக அது அப்ப போரிடுறதான் சத்திரியனுடைய தர்மம். இப்ப இதுதான் பிராமண. அப்ப வந்து எது அறம் என்பது வெவ்வேறு மக்களுக்கு தனித்தனியாக இருக்கு. அதனாலதான் அது வந்து அறம் பிரிக்கப்பட்டிருக்கு. ஆனா திருக்குறள்ல எங்கேயுமே மன்னரை பத்தி பேசுறாரு, மன்னரை சேர்ந்தவர்களை பத்தி பேசுறாரு, அமைச்சரை பத்தி பேசுறாரு. ஆனால் அதில் சொல்லப்படுகிற எல்லா அறமும் பொதுவானதாக இருக்கு. அந்த பொது அறமும் தனித்தனியான பிரிந்து வைத்திருக்கக்கூடிய அறத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த பொது அறம் எனக்கு பொருந்தும், மனுஷபுத்திரனுக்கு பொருந்தும், ஒரு முதலமைச்சருக்கு பொருந்தும், ஒரு பிரதமருக்கு பொருந்தும், ஒரு மன்னருக்கு பொருந்தும். அதனால் அவர் பொது அறத்தை பேசினார். அதனால வந்து அது மறைப்பொருளா இல்லை. நான் முதலில் சொன்ன மாதிரி மறைவாக இருக்கும் எதுவும் பொதுவாக இருக்காது, பொதுவாக இருக்கும் எதுவும் மறைவாக இருக்காது. திருக்குறள் ஒரு மந்திரமும் அல்ல, திருக்குறள் ஒரு தந்திரமும் அல்ல. இன்னும் சொல்ல போனால் திருக்குறள் ஒரு சுதந்திரம். திருக்குறள் வந்து ஒரு சுதந்திரம். திருக்குறள் மந்திரமே இல்லை. திருக்குறள் ஒரு மந்திரமா? திருக்குறள் ஒரு தந்திரமா? திருக்குறள் ஒரு சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் திருக்குறள். அது சுதந்திரம்ங்கிறதுனாலதான் எந்த மன்னரும் கொண்டாடுது. இப்பதான் வந்து திருவள்ளுவரை அரசு இப்ப ஏன் கொண்டாடுது, அதுக்கு முன்னாலே வேற யாரும் கொண்டாடு? என்னுடைய யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க, திருக்குறளை கொண்டாடிய மன்னன் ஒருவனின் பெயரை சொல்லுங்க.
இல்ல சார்.
ஒரு மன்னன், ஒரு சேர மன்னன், ஒரு பாண்டிய மன்னன், ஒரு சோழ மன்னன், சேர மன்னன், யாராவது ஒரு ஆள், ஒரு பல்லவன்.
இல்ல.
பிற்கால மன்னன், முற்கால மன்னன் எவனும் கொண்டாட. ஏன் கொண்டாட மாட்டான் என்றால் திருக்குறள் கடைசி மனிதனின் குரல், அது மக்களின் குரல்,
ஜனநாயகத்தின் ஜனநாயகத்தின்.
அது ஜனநாயகப்படுத்தப்படுது, அது கேள்வி கேட்குது, அது வந்து பகிர்தல் அறம் பேசுது. இவன் வந்து அடிச்சு புடிச்சு வச்சுக்கிறதுக்கு பேசுறவன் வந்து பகிர்தல் அறம் பேசினா பிடிக்காது. பிறப்புக்கும் எல்லாம் உயிர்க்கும் அப்படின்னு சொன்னா வேற்றுமை கற்பிக்கிறவன் பிடிக்குமா? ராஜாவுக்கு வந்து நீ சத்திரியன்டா, நீ பயங்கரமான ஆள்றா, நீ ஆண்ட பரம்பரைடா, நீ இதுடா அதுடான்னு சொன்னாதான் அவனுக்கு பிடிக்கும். நீ உனக்கு ஞானம் எல்லாம் உனக்கு தாண்டா இருக்கு, நீ தாண்டா பெரிய அந்தன்னு சொன்னா இன்னொருத்தனுக்கு பிடிக்கும். ஆக இது எல்லாத்தையும் இல்லாம இவர் என்ன சொல்றாரு, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றில் எல்லாம் தலை. நூலோர் தொகுத்ததுன்னா என்ன? வேதங்கள்லாம் கம்பைல் பண்ணது. வேதங்கள், மனுஸ்மிருதி, அர்த்த சாஸ்திரம், இவை யாரு எதை தொகுத்திருந்தாலும் அந்த தொகுத்ததெல்லாம் ஒரு தலையான ஒரு இருக்கு அறம் ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமா? டிஸ்ட்ரிபியூஷன். அதுக்கு பேர் தான். இதை பத்தி நீதி எங்கு தோன்றியதை பத்தி நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. ஒரு நியாயம் நீதியினுடைய தொடக்கம் எது தெரியுமா? பகிர்தல். அதை எங்க தெரிஞ்சுக்கலாம்னா பெரிய ஆள் வயசானவங்கள்ட்ட தெரிஞ்சுக்க கூடாது, அறிவாளிகிட்ட தெரிஞ்சுக்கூடாது. நாலு குழந்தைகிட்ட, நாலு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நாலு குழந்தைகிட்ட நீங்க வந்து எது நீதி எது அநீதின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. கையில சாக்லேட் வச்சு ஒரு சாக்லேட் பாக்கெட்டை வச்சுட்டு ஒரு குழந்தைகிட்ட திடீர்னு வந்து ஒரு 2 சாக்லேட் கொடுக்கும். அப்புறம் திடீர்னு ரெண்டாவது குழந்தைகிட்ட கொடுக்காம மூணாவது குழந்தைகிட்ட போகும். மூணாவது குழந்தைகிட்ட 4 சாக்லேட் கொடுக்கும். உடனே இந்த குழந்தை 2 வாங்கினதை அந்த 4 பார்க்கும். இந்த நடுவில் இருக்க குழந்தை வந்து எதுவுமே கொடுக்காம அங்கே போயிட்டாங்க. அவன்கிட்ட போய் திருப்பி 1 கொடுக்கும். அப்ப இந்த குழந்தைகிட்ட திருப்பி இந்த குழந்தை இந்த பகிர்தல் போது ஏற்பட்ட வேறுபாட்டின் போது அது நீதியையும் அநீதியையும் உணரும். நீங்க எல்லாருக்கும் 4 கொடுத்தீங்கன்னா 4 பேரும் சந்தோஷமா இருக்கும். ஒருத்தன் 3 கொடுத்து இன்னொருத்தன் 2 கொடுத்து ஒருத்தன் கொடுக்காம விட்டீங்கன்னா அது அநீதியை உணரும். நீதி உணரப்படும் இடம் அநீதி உணரப்படும் இடம்தான். அநீதி எங்கு உணரப்படுகிறதோ அப்போதுதான் நீதிக்கும் அநீதிக்குமான வேறுபாடு உணரப்படும். அது குழந்தையிலிருந்து கத்துக்கணும். அதுக்கு பேர் தான் பகிர்தல் அறம். அறங்களிலெல்லாம் தலையாய அறம் ஒன்று இருக்கிறது என்றால் அதன் பெயர் பகிர்தல் அறம். அதுக்கு பேர் டிஸ்ட்ரிபியூட்டிவ் ஜஸ்டிஸ்னு ஆங்கிலத்தில் பேர் டிஸ்ட்ரிபியூட்டிவ் ஜஸ்டிஸ். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவுல டிஸ்ட்ரிபியூட்டிவ் ஜஸ்டிஸை ஆணித்தரமா பேசின ஒரு இலக்கியம் இல்லவே இல்லை, இல்லவே இல்லை.